நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து நீங்கள் சினிமா துறையில் வரணுங்கிறத ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருந்ததா?
ஆ எனக்கு ஸ்கூல் படிக்கும்போதே கண்டிப்பா இருந்தது. அது ஏன்னா என்னோட தாத்தாவ பார்த்து. <clears throat> என்னோட தாத்தா வந்து ஆக்டர் ரவிச்சந்திரன், காதலிக்க நேரமில்லை ஹீரோ. ஸோ எனக்கு அவர பார்க்கும்போதே எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசை இருந்தது. பட் அம்மா வந்து ஒரு பிஜி, யூஜி முடிச்சுட்டு பிஜி டிகிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால, இது வரைக்கும் பி பிஜியோட ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணேன். அப்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ வந்ததுக்கப்புறம் இப்போ பிஜி முடிச்சுட்டேன். பட் யா, ஸோ அப்படியே மூவிஸ்க்கு வந்தாச்சு.
இப்போது சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்திருக்கீங்க. இதில் இருக்கிற ட்ராபேக்ஸ் என்ன, இதில் இருக்க அட்வான்டேஜஸ் என்னன்னு நினைக்கிறீங்க?
நீங்க ட்ராபேக்ஸ் அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்ல. ஆக்சுவலி தாத்தா பேர காப்பாத்தணும். பட் அதே ஒரு அட்வான்டேஜ் தானே. ஸோ தாத்தா பேர காப்பாத்தணுன்ற பேர்ல நம்மள நம்மளே இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் கண்டிப்பா. ஸோ ட்ராபேக்குன்னு தனியா இல்ல. பட் அட்வான்டேஜ் இருக்கு.
இப்போ பிருந்தாவனம் இந்த படம் வந்து எந்த மாதிரியான கதைக்களம், இதில் உங்களோட ரோல் என்ன?
ம் பிருந்தாவனம் வந்து it's a family entertainer actually. Radhamohan sir பத்தி சொல்லவே வேணாம். அவரோட மூவிஸ் என்னைக்குமே வந்து எல்லாரும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ற மாரி தான் இருக்கும். அண்ட் என்னோட ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ சந்தியா அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஒரு normal city Ooty girl. So வந்து ஒரு வெல் ஆஃப் ஃபேமிலிலேருந்து ஒரு பயங்கர போல்டான ஒரு கேரக்டர். அவரோட மூவிஸ்ல எல்லா ஹீரோயினுக்குமே பயங்கர இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அதே மாரி தான் இந்த மூவிலயும் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு.
ஓகே மேம், நீங்கள் அருள்நிதி சாரை பற்றி சொல்லுங்கள். அருள்நிதி வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு குடும்பத்துலேருந்து வந்தவர், பல படங்கள் நடிச்சிட்ருக்காரு. அவர் கூட வந்து முதல் படமே உங்களுக்கு வந்து அவர் கூட நடிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடச்சிது? அதே மாதிரி வந்து அவர் கூட நடிக்கும்போது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது?
ஆ வாய்ப்பு வந்து ராதாமோகன் சார் என்ன பார்த்து ஃபர்ஸ்ட்டு ஒரு மேக்கப் டெஸ்ட், ஸ்க்ரீன் டெஸ்ட் மாரி கூப்பிட்டாரு. அந்த ஸ்க்ரீன் டெஸ்ட் முடிச்சோனே ஓகே இந்த ரோலுக்கு நல்லா சூட் ஆவா அப்படின்னு சொல்லிட்டு he chose me. And Arulnithi sir வந்து நான் ஆக்சுவலி நாங்க செட்ல ரொம்ப பேசிக்கிட்டது கிடையாது. பட் பேசும்போதெல்லாம் he is very sweet. ரொம்ப ஃப்ரெண்ட்லி அண்ட் என்ன இந்த டெபியூ மாரிலாம் ட்ரீட் பண்ணல இந்த ஃபர்ஸ்ட் படத்துல. எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாரி தான் இருந்தோம்.
ராதாமோகன் சாரை பொறுத்த வரைக்கும் அவரோட படங்கள் எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதே மாதிரி நான் அவர் படத்தில் நடிக்கிற ஹீரோயின்ஸ்க்கெல்லாம் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இருக்கும். இப்போ அவரோட டைரக்ஷனில் நடித்தது அந்த அனுபவம் எப்படி இருந்தது? ஸ்பாட்டில் அவர் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க?
ஆ ஆக்சுவலி இந்த படத்துல பார்த்தீங்கன்னா, அருள்நிதி சார் வந்து deaf and dumb. But so அவரோட நான் கம்யூனிகேட் பண்ணணுங்கிறதுனாலயும் எனக்கு அந்த சைன் லாங்குவேஜ் தான் தேவைப்பட்டது. ஸோ ஒரு ஒன் மந்த் முன்னாடியே நான் ராதாமோகன் சார் கிட்ட வந்து சைன் லாங்குவேஜஸ் எல்லாமே கத்துக்கிட்டேன். அ இந்த படத்துக்காக தேவையான விஷயம் எல்லாம் கத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு செட்ல வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது. அண்ட் ராதாமோகன் சார் ரொம்ப ஸ்வீட். அவர் வந்து என்னைக்குமே வந்து எதுவுமே சொன்னது கிடையாது. அண்ட் சின்ஸ் ஒன் மந்த் ப்ரையரா அந்த ஒர்க் ஷாப்லாம் போனதுனால செட்ல எனக்கு வந்து எதுவுமே கஷ்டமா இல்ல. Everything went smooth.
Okay, cinema துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி சினிமா துறையில் இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்ட்டு என்னென்ன மாதிரி விஷயம்லாம் முன்னாடியே கற்றுக்கிட்டீங்க?
கத்துக்கிட்டேன்லாம் எல்லாமே பார்த்து தான் கத்துக்கிட்டேன். தனியா கிளாஸஸ்லாம் போகல. But I am basically a classical dancer. பதினஞ்சு வருஷமா கத்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அந்த டான்ஸ் இங்கே ஹெல் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுச்சு.
Okay ma'am. இந்த படத்துல வந்து பாடல்கள் இருக்கும். பாடல்கள் இருக்கும். அப்புறம் ரொமான்ஸ் சீன், லவ் சீன்ஸ் இது எல்லாமே எல்லாமே இருக்கும். இதுல எது உங்களுக்கு கஷ்டமா இருந்தது? இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண மாரி.
இதுல லவ் சீன் பார்த்தீங்கன்னா வந்து, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்குள்ளார தான் எங்களுக்கு லவ் சீன் இருக்கும். ஸோ ஸ்டோரி முழுக்க நாங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்போம். அண்ட் எனக்கு கஷ் நான் சொன்னேன்ல, இந்த ஒன் மந்த்லாம் இருந்ததுனால எனக்கு கஷ்டமா இல்ல இந்த படத்துல எதுவுமே. It was smooth. நல்லா போச்சு எல்லாமே.
ஆ விவேக் சார் கூட ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. விவேக் சாரோட அந்த பார்ட் எப்படி இருந்தது? அ ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து என்ன மாதிரியான கலாட்டா கலாட்டாலாம் இருந்தது?
விவேக் சார் வந்துட்டாலே வந்து அதாவது தெரிஞ்சிரும். ஆல்மோஸ்ட் எவ்ரிடே எங்களுக்கு வந்து நாங்க எல்லாம் ஒண்ணா தான் அந்த ஷூ ஷூட் பண்ணோம். பட் விவேக் சார் வந்தாலே அந்த எனர்ஜி எனர்ஜெட்டிக்கா இருக்கும் செட்டே. ஏதாவது ஒண்ணு ஏதாவது கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாரு. ஜாலியா பேசிட்டு இருப்பாரு. அந்த டைம் போறது சுத்தமா தெரியாது. அண்ட் அந்த அவர் எப்படின்னா ஒரு சீன் நடிக்கும் போதெல்லாம் ஹீல் பி வெரி என்கரேஜிங். அந்த புது பொண்ணு அப்படிங்கிறதுனால இவ்வளோ தான் பண்ணணும்லாம் கிடையாது. ஹீல் பி லைக் நீ இன்னும் பண்ணு, பரவாயில்ல பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு he was very encouraging.
Okay. இப்போ படத்த பார்த்துட்டு படம் முடிச்சு முடிச்சுட்டீங்க. இப்போ வந்து வீட்ல என்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க? வீட்ல வந்து ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வந்தாங்களா? என்ன மாரிலாம் பேசுனாங்க?
ஆ எப்பவுமே என் அம்மா வந்து என் ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் இருப்பாங்க கூடவே. அ பட் வீட்ல இன்னும் இந்த படம் பார்க்கல. ஸோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
Okay ma'am. இப்ப இப்ப வந்து நீங்க வளர்ற ஹீரோயின். ஆ இப்ப இருக்கிற சினிமா துறை எந்த மாதிரியா இருக்கு? என்ன மாதிரியான டெவலப்மென்ட் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
டெவலப்மெண்ட் நான் ஆக்டிங்ல தான் என்னால எனக்கு டெவலப்மெண்ட் கொண்டு வர முடியும் பர்சனலா.
இல்ல நடிகைகள பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு நீங்க வைக்கிற ஒரு கிரைட்டீரியா.
தனித்தனியா என்ன தேவைப்படுது? ஒரு ஹீரோயின்க்காக ஒரு மொத்தமா ஹீரோயின் அப்படின்னு இவங்க வந்து ஒரு டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு சூட்டானா ஓகே. எனக்கு அந்த மாரிலாம் எனக்கு கரெக்ட்டா எது தேவைன்னுலாம் எனக்கு தெரியல.
ஓகே. ஃபியூச்சர்ல நீங்க சொல்லுங்க. இப்போ நம்பர் ஒன், நம்பர் டூ அந்த நடிகைகள் அந்த லிஸ்ட்லாம் இப்ப இருக்கு. ஃபியூச்சர்ல நீங்க சொல்லுங்க. ஒரு நல்ல கதை, அ ஒரு நல்ல கதைக்கரு அந்த மாரி தே தேர்ந்தெடுத்து நடிக்கணுமா? இல்ல இந்த மாரி நம்பர் ஒன், நம்பர் டூ அந்த மாரி மோஸ்ட் பாப்புலர் ஹீரோயினா வரணும்னு ஆசை?
எனக்கு வந்து காம்படிஷன்னு கிடையாது. நான் நல்லா வரணும். அவ்வளோதான். எனக்கு நம்பர் ஒன், நம்பர் டூங்கிறதுலாம் கிடையாது. நான் பண்ற படம் ஹிட் ஆகணும். நான் பண்ற படம் நல்லா வரணும். எல்லாத்துக்கும் என் தாத்தா பேர காப்பாத்தணும். எனக்கு இப்போதைக்கு.
இப்போ தாத்தா வந்து இப்ப இல்ல. அ அவர் இருந்திருந்தா என்ன மாதிரியான ஃபீட்பேக் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
தாத்தா இருந்திருந்தா கண்டிப்பா ஃபீட்பேக்ஸ் நெறையா குடுத்திருப்பாரு. I really miss him. Ah and திட்டியிருப்பாரு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பா திட்டு விழுந்திருக்கும். யாஹ்! ஸோ திட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏதாவது ஒண்ணுன்னா.
பட் திட்ட மாதிரி நான் வச்சுக்கலன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில் அப்படின்னு தான் ராதாமோகன் சார் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாரும் சொன்ன பிரகாரம் தாத்தா பேரை காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ I believe அவர் இருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பாரு.
ஓகே மேம், உங்களோட அப்கமிங் மூவிஸ் பற்றி சொல்லுங்கள். வேறு ஏதாவது மூவிஸ் பண்ணுறீங்களா?
இப்போ வந்து விஜய் சேதுபதி சாரோட கருப்பன் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த ஷூட்டிங் முடிஞ்சுது. ஸோ அந்த படம் இன்னும் கொஞ்சம் வாரத்துலேயோ இல்லை மாதத்துலையோ கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். மற்ற ப்ராஜெக்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்கேன், இன்னும் எதுவும் ஃபைனலைஸ் ஆகலை.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.